இந்தா உன்னோட பழைய பேலன்ஸ். அதாவது நேற்று என் பொண்டாட்டிக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக்கு.
என்னது ஹார்ட் அட்டாக்கா?
ஆமாம்மா, அவசர அவசரமா ஆஸ்பத்திரியில் சேர்க்க வேண்டிய நிலைமை ஆகி போச்சு. இது அவளுக்கு 5வது அட்டாக்கு.
அஞ்சாவது ஹார்ட் அட்டாக் வந்தா உங்களுக்கு ஒண்ணுமே ஆகலையா?
காசு பணம் பார்க்காம கண்ணு கருத்துமா பாத்துக்கிறல்ல, அதான் உசுரோட இருக்கா. இதெல்லாம் பார்த்து பார்த்து நொறுங்கி போன என் மனசு ஆறுதலா இருக்கிறதுக்கு தான் உன்ன மாதிரி பிள்ளைகிட்ட நெருங்கி பழகிக்கிட்டு இருக்கேன்.
ஏயா, உன்ன மாதிரி நிலைமை வேற எந்த ஆம்பளைக்கும் வரக்கூடாது. உன்ன மாதிரி ஆளுகிட்ட பழகி காசு வாங்குறதே ரொம்ப பாவம். இந்தா இந்த காசை மருந்து செலவுக்கு நீயே வச்சுக்கோ.
Thanks Sona, thanks மடி, ரொம்ப நன்றிடா கண்ணு. இன்னொரு 500 ரூபா இருந்தா என் பொண்டாட்டிக்கு ஸ்கேன் எடுத்துருவேன். யார்கிட்ட போய் கேட்கணும்னு தெரியாம முழிக்கிறம்மா.
ஏன் நான் கொடுக்க மாட்டேனா? இந்தா இந்த பணத்தையும் நீயே வச்சுக்கோ.
சோனா, என் உசுர்ல வரைக்கும் உன்னை மறக்க மாட்டோம்மா.
டேய், இப்பதானே குடிச்ச தம்பி குடிக்க வேணாமா?
என் பொண்டாட்டி கூட இவ்வளவு பாசமா இருந்தடி என் செல்லம்.
குர்ரா.
என் வாழ்க்கையில உன்னை தவிர வேற யாருக்கும் இடம் கிடையாது. ஆக்காட்டு அப்பாவா?
அப்பா,
யாரா அது? எந்திரி எந்திரி, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
என்ன, எதுக்கு அந்த பசங்களை பத்தி நீ ஓலையிற?
இல்ல, பக்கத்து வீட்டுக்கார பசங்க என்னை பார்த்தானா என் ஒய்ஃப் போய் சொல்லிடுவாங்கம்மா. அவன் ஏற்கனவே உடம்பு சரியில்லாதவன் பொட்டுன்னு போயிட்டானா.
ஆமா, அவங்க எதுக்கு உன்னை அப்பான்னு கூப்பிடுறாங்க?
அப்பா அப்பான்னு கூப்பிடாம என்ன பண்ண சொல்ற?
என்ன
இல்ல இல்ல இல்ல, அவங்க அனாதை பசங்கம்மா, அம்மா அப்பா கிடையாது. அதனால என்ன அப்பா அப்பான்னு கூப்பிட்டு பழகிட்டானுங்க.
நீங்களே வீட்டுக்கு போங்க, நான் அப்புறமா வரேன். போங்க போங்க. ஏய்
ஐயோ வர்ற வர, ஓடி ஓடி, அடி சொன்னா கட்டி ஓடி ஓடி கரெக்டா பேச்சு.
என்ன, நீ எதுக்கு ஓடுற?
ஏய், நீ எங்க போனாலும் விட மாட்டேன்.
ஐயோ வர்றானே வர்றானே வர்றானே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ இங்கிட்டு பாதம் இல்லையே. வந்துட்டான் வந்துட்டான்.
ஏய் ஓடாத, நில்லு.
கடவுளே, வீட்லயே எவனா இருக்கா, வெளியில எவனா இருக்கானே, நான் என்ன பண்ணுவேன்?
ஏய் ஏய் நில்லு.
ஐயோ, பெத்த பிள்ளைக்கு பயந்து ஓடுறது உலகத்திலே நான் ஒருத்தனா தானா இருப்பேன். நான் என்ன செய்வேன்? மெட்ராஸ் பூரா ஓடியாச்சே, இனிமேல நான் இங்க ஓட.
ஏமா, இங்க கருப்பா ஒசரமா ஒரு ஆள் ஓடி வந்தாரா?
பாக்கலையேப்பா.
இந்த பக்கம் தானே வந்தா?
இல்ல, யாரும் வரலையே.
எங்க போட போற நீ?
அப்பாடா, தப்பு செண்டா கடவுளே. ஐயோ ஐயோ, உசுரோட மண்ணை போட்டு புதைக்கிறாங்களே சாமி. இது எந்த குறுப்பும் தெரியலையே.
என்ன வார்த்தைடா பேசுற? பெத்த அப்புறம் போய் பொறுக்கிங்கறியா?
கண்ணால பாத்துட்டு வந்து தானே பொறிக்கன்னு சொல்றேன்.
என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க?
மா அடிக்காதம்மா, அம்மா விடுமா, அம்மா விடுமா.
மறுபடியும் மறுபடியும் அவரை பொறுக்கிங்கறியா? போடா போடா, இந்த வீட்டுல இருக்காத போ. எனக்குன்னு வந்து பிறந்து தொலைச்சிருக்கு பாரு.
நிறுத்துப்பா நிறுத்துப்பா, இதாப்பா வீடு.
ஐயோ, என் புருஷனுக்கு என்ன ஆச்சு?
கோயந்து மெல்லம்மா, பதறாத பதறாதம்மா.
எனக்கு இப்படி பண்ணிட்டு என் புருஷனை காப்பாத்திருக்கலாமே. ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? என்ன ஆச்சு?
அது ஒண்ணும் இல்ல கோயந்து, போன வாரம் நம்ம பிள்ளைக்கு பிறந்த நாள். அன்னைக்கே கோயிலுக்கு போகணும்னு நினைச்சேன், போக முடியல. சரி இன்னைக்கு போலாமேன்னு போயிட்டு திருப்பி வரும்போது ஒரு குட்டி நாய் என்னை கண்டவண்ண விரட்ட ஆரம்பிச்சிருச்சு. நான் ஓட அது ஓட, நான் ஓட அது விரட்ட, அப்படியே ஒரு ஆட்டோ ஜம்ப் பண்ணி அங்கிட்டு போய் விழுந்தா ஒரு லாரிக்காரன் வந்து அடிச்சு தூக்கிட்டான்.
அப்பா
இந்த ஆளெல்லாம் ஒரு அப்பனா வாய் கூசமா போய் சொல்றானே.
வலிக்குதுங்களா? வாங்க வாங்க.
ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. இந்தா ஏம்மா, இது கோயில் பிரசாதம், இதை நம்ம சின்ன பசங்களுக்கு கொடுத்துரு.
ஐயோ ஆண்டவா. முருகா. சரிங்க. இது
இது நம்ம பெரிய பையனுக்குமா, அவனுக்கு லட்டுன்னா ரொம்ப பிடிக்கும்ல. எங்க போனா நம்ம சரவணே? ஒண்ணு இல்லப்பா, அப்பா உனக்கு லட்டு வாங்கி வந்திருக்கேன், திங்கிறியா?
போயா.
ஏமா புள்ள ரொம்ப கோவமா இருக்கு?
அவனை 4 போடு போட்டேன், அதான் மூஞ்சி அப்படி வச்சிட்டு இருக்கான்.
அடிச்சியா பிள்ளையவ அடிச்ச அரஞ்சனா?
ஆமா.
ஏண்டி அவன் தவம் இருந்து பத்த புள்ள அவனே கை நீட்டுற நீ? ஆமா, ஏம்மா அடிச்ச?
அப்படி கேளுங்க. எவனோ ஒரு புறம்போக்கு ஏதோ ஒரு பொண்ணு கூட உட்கார்ந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டானா, அந்த பொறுக்கியோட முகம் உங்கள மாதிரி இருந்துச்சான். என்கிட்ட வந்து சொல்றான். அதான் 2 போடு போட்டேன், கொன்னுடுற உன்னை.
ஓஹோ, அதுக்கு தான் போட்டியா? அம்மா, பையன் மேல எந்த குத்தமும் இல்லம்மா, அவனை பிடிச்ச வியாதி அப்படி ஆட்டி படைக்குது.
பின்ன ஐயோ, என் புள்ளைக்கு என்ன வியாதிங்க கண்ணா?
இரு இரு, நான் சொல்றேன். அதாவது சின்ன பிள்ளையிலே அவன் யாரை பார்த்தாலும் சந்தேகப்படுற வியாதி இருக்குன்னு டாக்டர் என்கிட்ட சொன்னார். உன்கிட்ட சொன்னா நீ எங்க அதிர்ச்சி ஆயிருவேன்னு நான் மூடி மறைச்சிட்டேன். அதனால அவன் என்ன சொன்னாலும் நீ நம்பப்படாது. கோயந்து, உன்னை பத்தி கூட பையன் என்கிட்ட நிறைய தப்பு தப்பா சொன்னானே.
என்ன பத்தியா? என்னன்னு?
அந்த பழசர கடைக்காரர் கருப்புசாமி இருக்கார்ல, அவர் கூட நீ சேர்ந்து ரெண்டு பேரும் இங்கிலீஷ் படம் பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்ல, நம்ம பால்கார பழனிசாமி இருக்கான்ல, அவன் மடியில படுத்துக்கிட்டு பீச்ல சுண்டல் வாங்கி தின்னான்.
அப்படியா சொன்ன அந்த பாவி?
அவன் சொல்லலம்மா, அவனை பிடிச்ச வியாதி அப்படி சொல்ல சொல்லுது.
நீங்க நம்புறீங்களா?
நான் நம்புவனா? என் பொண்டாட்டி அப்படிப்பட்டவள கண்ணையாச்சே. அதனால என்ன பத்தி உன்கிட்டயோ உன்னை பத்தி என்கிட்டயோ சொன்னா நம்பப்படாது. ஓகே? எவ கூடயாச்சும் கட்டுல கட்டி புடிச்சு படுத்திருக்கேன் அப்படின்னு அவன் சொன்னா கூட நீ நம்ப கூடாது.
இல்ல இல்ல, நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன்.
நான் வச்சுக்க பாப்பா.
ஐயோ, என் புள்ளைக்கா இப்படி ஒரு வியாதியை கொடுக்கணும் அந்த ஆண்டவன்.
யாராவது யாராவது
நான் தான்.
நீயா?
ஒரு நிமிஷம் வெளியே வரியா?
எதுக்கு
வர முடியுமா முடியாதா?
கோயந்து?
கத்துன்னு சொருகிடுவேன். கெட் அப், எந்திரி,
அம்மா,
நட. ஏய், எங்க அம்மாவை ஏமாத்தினதும் இல்லாம என்ன மென்டல்ல வேற சொல்றியா? இல்லாத்தியும் பொல்லாத்தியும் சொல்லி என்ன எங்க அம்மாவை பிரிக்கலான்னு பாக்குறியா?
நீ என்ன போட்டு கொடுத்த, நான் உன்ன போட்டு கொடுத்தேன்.
உண்மைய சொல்லு, அந்த வெள்ளைக்காரி கூட உட்கார்ந்து நீ ஐஸ்கிரீம் சாப்பிட்டியா இல்லையா?
ஓ, இந்த வெள்ளையா இருக்குமே அதான் ஐஸ்கிரீமா?
இந்த நடிக்கிற வேலை எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. நீ அந்த வெள்ளைக்காரி கூட உட்கார்ந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டியா இல்லையா?
டேய், ஏன்டா ஒரு அப்பா இவளை இப்படி அநியாயமா பழிய போடுற? உங்க அம்மாவை தவிர வேற எவளையுமே ஏழெடுத்து பார்த்தது இல்லடா, ஏழெடுத்து பார்த்தது இல்ல.
எங்க எம்மா சத்தியம் பண்ண?
ஆனா உன் மேல சத்தியமாடா.
ஏய், என்கிட்டயே உன் கேப் மாதிரி வேலை காட்டுறியா? உன்னை கத்திய காட்டுனதுக்கே தர தர தரன்னு ஒண்ணுக்கு போயிட்டியே. இதே உன்னை குத்தி இருந்தா
எது ஒண்ணுக்கு போயிட்டா? இது உனக்கே நல்லா இருக்காடா ஐயா?
தெரியுதுல்ல, இத மனசுல வச்சுக்கிட்டு இனிமேவாவது எங்க அம்மாவை ஏமாத்துறது நிறுத்திக்க.
அப்பாடா அப்பா,
கொன்னுடுவேன்.
எது கிழவன் கிழவிய ஏமாத்திட்டாங்களா?
ஆனா ஆமாடா, நாம நினைச்ச மாதிரி அது படிச்ச பொண்ணும் இல்ல, பட்டணத்து பொண்ணும் இல்ல, பக்கா பட்டிக்காடு. ஏமாத்தி நம்ம தலையில புடிச்சு கட்டி வச்சுட்டாங்க.
என்னடா அது அநியாயமா இருக்கு, ஏன் அப்படி செஞ்சாங்க?
சுயநலம் தான். சொந்தக்கார பொண்ணை பிடிச்சி நம்ம தலையில கட்டி வச்சா வேலை வெட்டியில அது பாத்துக்க, இதுக்கு ஜாலியா சுத்தலாம் இல்ல. நம்மளை பத்தி யாரு கவலைப்படுறாங்க?
அப்படிப்பட்ட கிரிமினல்களை இன்னுமா வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்க நீ? அமைக்கல தூக்கி போட்டு கொல்ல வேண்டியதானே?
நீ செய்யலாம், நான் செய்ய முடியாதுடா.
ஏன் அமைக்கலையா? அப்படின்னா கிரேட்டர் தூக்கி போட்டு கொல்ல வேண்டியதானா?
புரியாம பேசாதடா. அப்பனாத்த இல்லாத என்ன எடுத்து வளர்த்து ஆளாக்குனவங்க அவங்களே எனக்கு துரோகம் பண்ணால என்னால ஒண்ணும் செய்ய முடியாதுடா மச்சான்.
உன் நிலைமை நினைச்சா ரொம்ப பிரதாபமா இருக்கடா மச்சான். சரிப்பா, ஃபர்ஸ்ட் நைட் ஆச்சு நடந்துச்சா இல்லையா?
ஏன்டா எரிச்சல் கிளப்புற? வாழ்க்கை இருண்டு போய் கிடக்குன்னு சொல்ற. First night, second night, third night எப்படி நடக்கு? சும்மா.
சரி விடு, கோவப்படாத மச்சான். கடவுள் என்னைக்குமே என்ன பண்ணுவான்னா, ஒரு கதவு மூணானா ஒரு கதவை திறப்பான்.
நீ பாத்தியா?
நான் பார்த்தனோ பார்க்கலையோ, இன்னைக்கு உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டி போறேன், என் கூட வர்ற. அங்க வாழ்க்கையின் மறுபக்கத்தை நீ பாக்குற. டேய் மச்சான், நரக வாசல மூடிட்டு சொர்க்க வாசல திறந்தாயடா. ஓடியா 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 வா சொல்றேன்.
என்னது சொர்க்கவாசலா?
Hi Pazhani.
hi Darling.
Hi, நீ எப்படி இங்க?
வாடி என் கண்ணே.
ஹே, இது யாரு பையன் சூப்பரா இருக்கு. ஹலோ, ஐ
அவனுக்கு நான் வேற ஏற்பாடு பண்ணிட்டேன். நம்ம ரெண்டு பேரும் 10 நிமிஷத்துல ஆரம்பிச்சிருவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணி வந்துடுறேன் போ.
okay, bye, come on yeah.
வாடா. என்னடா
எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்குடா. யாருக்கோ பிறந்த நாள் சொல்லி கூட்டிட்டு போனேன். அங்க போனா ஒரே கூத்தும் கும்மாளமா இருக்குது. இங்க வந்து பார்த்தா ஒரு மாதிரி பொண்ணுங்கெல்லாம் வந்து போயிட்டு அட்மாஸ்பியரே சரியில்லை. டேய், இது ரெட் லைட் ஏரியா தானே?
எது ரெட் லைட் ஏரியாவா? எந்த பொண்ணால சொன்னா ஒரு பக்குவம் இல்லாத பரதேசி சொல்லியிருப்பான், அனுபவம் இல்லாத அனாதை சொல்லியிருப்பான். ராஸ்கல், இது ஒரு மனநல மருத்துவ மன்னடா. போடா உள்ள. அட போப்பா, போ, போய் இருந்து நல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வா.
சும்மா
வா.
பழனி எல்லாம்.
ஏன் அங்கேயே நிக்கிறீங்க? வாங்க வாங்க, உட்காருங்க.
Thank you.
நீங்க ஏதோ கம்பெனில மேனேஜரா இருக்கீங்களாமே?
எஸ்.
உங்க ஃப்ரெண்டு எல்லா டீடைல்ஸும் உங்களை பத்தி சொன்னாரு. எனக்கு எல்லாம் தெரியும்.
ஐயோ, எதுக்கு ட்ரெஸ் எல்லாம் கழட்டுறீங்க? நீங்க முதல்ல இதை போடுங்க.
என்னங்க நீங்க? இங்க வரவங்க எல்லாம் என் உடம்ப முழுசா பார்க்கணும் தான் ஆசைப்படுவாங்க. நீங்க என்னடான்னா?
ஐயோ, நான் அந்த எண்ணத்துல இங்க வரலைங்க. என் ஃப்ரெண்டு தான் ஏதோ ஒரு பெரிய மனோதத்துவ டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போறேன் அப்படின்னு பொய் சொல்லி என்னை இங்க கூட்டிக்கிட்டு வந்துட்டான்.
இல்லையே, அவர் என்கிட்ட வேற மாதிரி இல்ல சொன்னாரு. உங்களுக்கு ஏதோ பிடிக்காத பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களா, அதனால நீங்க ஃபர்ஸ்ட் நைட்டே வேண்டான்னு சொல்லி ஓடி வந்து.
அது உண்மைதாங்க. எனக்கு ஒரு தாத்தா பாட்டி இருக்காங்க, கொஞ்சம் கூட விவஸ்தை இல்லாத ஜென்மங்க. நான் எவ்வளவோ சொல்லியோ என்னை ஏமாத்தி ஒரு பட்டிக்காட்டு பொண்ணை பிடிச்சி என் தலையில கட்டி வச்சுட்டாங்க. நன்றி கேட்டுக்கொள்றேன். இருந்தாலும் கூடங்க, அவங்க பண்ண தப்புக்காக நான் என் மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடாது இல்லைங்களா?
நல்ல பாலிசி. உங்க பாலிசி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இருந்தாலும் வாழ்க்கையில வெக்ஸாகி எதிர்பாராம இங்க வந்துட்டீங்க, பணமும் கொடுத்துட்டீங்க. அதனால ஒரு நாள் மட்டும் சந்தோஷமா இருந்துட்டு போலாமே.
Sorry madam.
ஏன் என்ன பிடிக்கலையா?
அது இப்படி உட்காருங்களேன். இப்போ ரசனைங்கிறது வேறங்க, அதுக்காக நாம வரம்பு மீறக்கூடாது. இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு ஆம்பளை என்ன நினைக்கிறாங்க, தனக்கு வர பொண்டாட்டி கற்புள்ளவளா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான்ல, அதே மாதிரிதான் ஒவ்வொரு பொண்ணு நினைப்பா, என்ன தனக்கு வர புருஷன் சுத்தமானவனா இருக்கணும் அப்படின்னு. இப்போ நான் உங்க பர்சனாலிட்டியில மயங்கி கொஞ்சம் அப்படி இப்படி ஏடா கூடமா நடந்துட்டுன்னு வச்சுங்களேன், இந்த விஷயம் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சுன்னா அவன் என்னை பத்தி எவ்வளவு கேவலமா நினைப்பா? இப்போ கற்புங்கிறது பொண்ணுக்கு மட்டும் இல்லைங்க, ஆணுக்கும் அவசியம்.
உங்களை ஒரு நல்லவன்னு மட்டும்தான் நினைச்சேன். ஆனா பக்கா ஜென்டில்மேன். நீங்களும் உங்க மனைவியும் சந்தோஷமா வாழணும். என்னுடைய வாழ்த்துக்கள்.
அம்மா, ஒன்னும் கவலைப்படாதே, எல்லாம் சரியா போயிடும். சாப்பிடுமா. நீ சாப்பிட்டா தான் தாத்தா சாப்பிடுவேன். சாப்பிடு.
ஐயோ, இன்னுமா சாப்பிடல? நேத்து ராத்திரில இருந்து ஒண்ணுமே சாப்பிடாம இருக்கிறியே. நீ கவலைப்படாதம்மா, அவன் எங்க போனாலும் இங்க தானே வந்தாகணும். அவன் அவங்க தாத்தா மாதிரி கிறுக்கன், அப்பப்ப கிறுக்குத்தனம் பண்ணுவான். ஆனா ரொம்ப நல்லவன்மா.
ஆமாமா, என் பேரனுக்கு என்ன மாதிரி குழந்தை மனசு
நீ குழந்தையா? விட்டா 10-12 பெத்திருப்ப.
தெரியுதுல. பேர பேர. அம்மா, உன் புருஷன் வந்துட்டான், நைஸா கூப்பிட்டு சாப்பாடை போடு.
அவன் ஏற்கனவே இவன் மேல கோவமா இருக்கான், இவ கூப்பிட்டா அவன் வந்துருவானா?
கரெக்ட், நான் கூப்பிடுறேன். பேரா.
அறிவழகு, வீட்டுல 1000 பிரச்சனை இருந்தாலும் நேரத்தோட வீட்டுக்கு வர்றது இல்லையா? இவ்வளவு நேரம் ஆகி நீ வரலனதும் என் மனசு என்ன பாடுபட்டுச்சு தெரியுமா? பாவம் ஈஸ்வரி கூட சோறு தின்னாம காத்து நிக்குது. வா.
விடு, இனிமே உன் கையால் நான் சாப்பிடுறதால போ. அப்படி
ஏய்யா, இத்தனை வருஷமா என் கையால தானே உனக்கு சோறு போட்டேன்.
அதுக்கு தான் பெருசா துரோகம் பண்ணிட்டீல. என்ன பாரு, இனிமே ரோட்ல போற ஒரு பிச்சைக்காரன் கையால சாப்பிட்டாலும் சாப்பிடுவேனே ஒழிய உன் கையால சாப்பிட மாட்டேன். நீ துரோகி.
ஐயா அறிவு
உன் பேச்செல்லாம் கேட்க மாட்டான்டி. அம்மா, இப்படி சிட்டிக்க போற நேரத்துல கரெக்ட் பண்ற பாரு. கமான். அறிவழகா, அறிவு, அறிவழகா, நில்லுப்பா. உங்க பாட்டிக்கு நல்ல சூடு கொடுத்த, அவ வாழ்க்கை பூரா மறக்கவே மாட்டா. நீ என்ன பண்ற, பழசெல்லாம் மறந்துடுற. எனக்காக, இந்த தாத்தாவுக்காக உன் பொண்டாட்டியோட சந்தோஷமா இரு.
அந்த கிழவியா துரோகி. ஆனா நீ ஒரு கொலகார கேப் மாதிரி மொல்ல மாதிரி முடிச்ச உன்னை வாழ்நாள் பூரா மன்னிக்க மாட்டேன்.
பேரா ரொம்ப அசிங்கப்படுத்திட்டானே. அது ஒண்ணு இல்லம்மா, இவன் மேல உள்ள கடுப்புல அவன் கோச்சிட்டு போறான், வேற ஒண்ணும் இல்ல.
போதும் ஈஸ்வரி, நீயே போய் சமாதானம் பண்ணி கூட்டு வா.
ஐயோ, நான் மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டா, போ.
மாமா
என்ன?
கொஞ்சம் சாப்பிட்டு வந்து படுத்துக்கோங்க மாமா.
நான் சாப்பிட்டாச்சு, நீ கதவை தாப்பா போட்டு இப்படி வா.
ஆ, உள்ள வந்து அருவா எடுத்து வெட்டிடுவீங்க. அந்த தலகான கொடுங்க, நான் நேத்து மாதிரியே பாட்டி கூட படுத்துக்கிறேன்.
நேத்து ஏதோ கோவத்துல சொல்லிட்டேன், வெட்டல மாட்ட உள்ளவா.
ஓ, அப்ப என்ன மன்னிச்சிட்டீங்களா? தாத்தா பாட்டி, மாமா என்ன மன்னிச்சிட்டாரு. எனக்கு தெரியுமே நீங்க என்ன மன்னிச்சிடுவீங்கன்னு.
எப்படி?
நீங்க தான் ஒரு கிறுக்குனாச்சே.
என்ன கிறுக்கண அடிச்சு பல்லுகளை உடைச்சு போடு.
ஐயோ சாமி சாமி, நான் இல்ல சாமி, பாட்டி தான் சொன்னாங்க நீங்க தாத்தா மாதிரி ஒரு கிறுக்கன்னு.
அந்த கிழவி அப்படித்தான் பேசு, அதுக்காக நீ அப்படிலாம் பேசக்கூடாது.
சரி சாமி, இனிமே அப்படிலாம் சொல்ல மாட்டேன் சாமி. மன்னிச்சிடு சாமி, மன்னிச்சிடு மன்னிச்சிடு சாமி.
ஐயோ, இந்த சாமிங்கிறது கொஞ்சம் நிறுத்துறியா? உன் வீட்டுக்கார சாதாரண மனுஷன், அவ்வளவுதான்.
சரிங்க மாமா.
பாத்தியா மாமா எவ்வளவு நல்லா இருக்கு. அப்புறம் கல்யாணத்துக்கு முன்னாடி உனக்கு வாழ்க்கையில ஏதாவது லட்சியங்கள் இருந்திருக்கா?
லட்சியமா?
ஆசைகள்
ஆசையா? ஓ, நிறைய இருக்கே.
ஏதாச்சும் இருந்தா சொல்ல, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
அது வந்து உங்களை மாதிரி நல்லா வெள்ளையா வாட்ட சாட்டமா எங்க ஊர் மதுரை வீரசாமி மாதிரி ஒரு நல்ல புருஷன் வேணும்னு ஆசைப்பட்டேன்.
அத வளைச்சு போட்டீங்களே.
போங்க மாமா.
அடுத்து ஏதாச்சும் இருந்தா சொல்ல.
எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நிறைய குழந்தைங்க பெத்துக்கணும். எங்க ஊர்ல எங்க பாட்டி 10 குழந்தைங்க பெத்துக்கிட்டாங்க. எங்க பெரியம்மா இல்ல, அவங்க 8 குழந்தைங்க பெத்துக்கிட்டாங்க. எங்க அம்மா சீக்கிரம் செத்து போயிட்டாங்களா, அதனால எங்க குடும்பத்துல நான் ஒரே பொண்ணா போயிட்டேன்.
ஓஹோ, உங்க அம்மா விட்டதையும் சேர்த்து நீ பெத்துக்கலான்னு பாக்குற. Very good, very good. Next.
அப்புறம் எனக்கு சாமினா கூட ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த ஊர்ல இருக்கிற எல்லா கோயிலையும் சுத்தி பார்க்கணும். முக்கியமா 108 அம்மன் கோயில், ஆறுபடை வீடு எல்லாத்தையும் பார்க்கணும்.
ஏன் நாகூர் தர்கா, வேளாங்கண்ணி மாதா கோயில் அதெல்லாம்?
ஐயோ நல்ல வேளை பாபா ஞாபகப்படுத்துனீங்க, அது கூட பார்க்கணும்.
சரி, இந்த கோயில் குளமெல்லாம் போக வேண்டியதா, அதெல்லாம் நியாயமான ஆசை தான். அந்த சமாச்சாரம் நீ வச்சுக்க. ஆனா அந்த குழந்தை பெக்கிற சமாச்சாரத்தை மட்டும் என்கிட்ட விட்டுரு. என்ன இழிப்பு
குழந்தைய நீங்க எப்படி மாமா பெத்துக்க முடியும்?
கிராமத்து குசும்பு. அது குழந்தை நீ தான் பெத்துக்க முடியும், நான் பெத்துக்க முடியாது. ஆனா எப்ப பெத்துக்கலாம், எத்தனை பெத்துக்கலாங்கிறத நான் முடிவு பண்ணலாம்ல.
ஓஎஸ்
இங்கிலீஷ். ஈஸ்வரி, நாட்டுல ஜனத்தொகை ஜாஸ்தி ஆயிட்டே போகுது. அரசாங்கமே உன்னே உன்னோட நிப்பாட்டிங்கடா அப்படின்னு கைய காலை புடிச்சு கெஞ்சுறாங்க. அதனால நம்மளுக்கு ஒரே ஒரு குழந்தை போதும்.
என்ன மாமா ஒரே ஒரு குழந்தையா?
அதுக்கு மேல பெத்துக்கிட்டா தேச துரோகம்.
ஐயோ மாமா மாமா, நம்ம 2 குழந்தை பெத்துக்கலாம் மாமா.
ரெண்டா?
உங்களை மாதிரி ஒரு பொம்பளை குழந்தை, என்ன மாதிரி ஒரு ஆம்பளை குழந்தை.
உனக்காக வேணா 2 குழந்தை பெத்துக்கலாம். ஆனா 2 வருஷம் கழிச்சு தான் பெத்துக்கணும்.
2 வருஷமா?
இப்போ நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கிற பொண்ணை தானே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருந்தேன்.
பாட்டி சொன்னாங்க.
சொன்னாங்கல்ல, ஏன் தெரியுமா?
ஏன்?
2 பேரும் சம்பாதிச்சோம்னா தான் ஒருத்தர் சம்பாதிக்கிறத குடும்பத்துல கொடுத்துட்டு இன்னொருத்தர் சம்பாதிக்கிறத கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு ஒரு வீடு கட்டிட்டு பேங்க்ல எல்லாம் பணம் சேர்த்து வச்சுட்டு பிறக்க போற குழந்தைய நல்லபடியா வளர்க்கலாம். அதனாலதான் இப்ப இருக்கிறது என் சம்பாத்தியம் ஒண்ணுதான். அதுல திரைய நடக்குமா?
ஓ, அதான் 2 வருஷம் தள்ளி போட சொன்னீங்களா?
அதான்.
சரி மாமா, நீங்க ரொம்ப படிச்சவரு, நீங்க எது சொன்னாலும் சரியா தான் இருக்கும். என்ன ஒரு 2 வருஷம் நம்ம 2 பேரும் தள்ளி படுக்க வேண்டியிருக்கும். பரவாயில்ல, நீங்க கட்டில படுத்துக்கோங்க, நான் பாய் போட்டு கீழே படுத்துக்கிறேன்.
தள்ளி எல்லாம் படுக்க வேண்டாம், ரெண்டு பேரும் ஒன்னா படுத்துக்கிட்டு சந்தோஷமா இருந்துகிட்டே குழந்தை பெக்கிறது தள்ளி போடலாம். அதுக்கான வசதி எல்லாம் இப்ப இருக்குது.
என்ன மாமா?
அது ஒண்ணு இல்ல, கண்டுபிடிச்சிட்டா டோய்.
மாமா, நான் ஒண்ணு சொன்னா நீங்க கோச்சிக்க மாட்டீங்களே? இந்த முடியல உங்களை பார்த்தா
பார்த்தா
கரடி குட்டி மாதிரி இருக்கு.
ஏன் அப்ப என்ன உனக்கு பிடிக்கலையா?
ஐயோ, உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா எங்க ஊர்ல நிறைய முடியோட இருந்தா ரொம்ப கோவக்காரன்னு சொல்லுவாங்க.
அது கோக்காரன் தான், ஆனா உன் விஷயத்துல அப்படி இல்ல.
என்ன மாமா எல்லாத்தையும் சோப் ஆக்கிட்டீங்க பாருங்க.
அதுக்கு என்ன தண்ணி ஊத்தி கழுவிட்டா போகுது, அவ்வளவுதான்.
ஐயோ போங்க மாமா, அச்சா எல்லாம் ஈரமாக்கிட்டீங்களே, புடவை எல்லாம் நனைஞ்சிருச்சு.
அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்தே குளிச்சிடலாம்.
ஐயோ, 2 பேரும் சேர்ந்து குளிக்கிறதா? தாத்தா பாட்டி பார்த்துட்டா அவ்வளவுதான்.
கல்யாணத்துக்கு அப்புறம் தாத்தனாவது பாட்டியாவது, நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தான். கம் ஆன்,
வேணாம் மாமா.
இன்னையில இருந்து நான் உன்னோட லவ்வர், நீ என்னோட காதலி.
காதலியா? கல்யாணத்துக்கு முன்னாடி தானே காதலிப்பாங்க.
காதல் எப்ப வேணாலும் வருமே, அதுவும் கல்யாணத்துக்கு முன்னாடி வர காதல் இருக்குதே, ரொம்ப சாதாரணமான காதல், டெம்பரவரி, எப்ப வேணாலும் புட்டுக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் வர காதல் தான் ஸ்ட்ராங்கான காதல், கடைசி வரைக்கும் நிலைச்சு நிக்கும். அது மட்டும் இல்லாம கல்யாணமான புதுசுலயே கடக்கால் ஸ்ட்ராங்கா போட்டோம்னா தான் வாழ்க்கை 80-90 வயசு வரைக்கும் சிறகடிச்சு பறக்கும்.
ஓ ஓஹோ.
காலையில டிஃபன் சாப்பிடாம வெளியில போயிடுச்சுங்க. எங்க அறிவு? ஈஸ்வரி, ஈஸ்வரி.
ஐயோ பாட்டி, பாட்டி, நானு பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருக்கேன்.
காலையில தானே குளிச்சுட்டு போனா, மறுபடியும் எதுக்கு குளிக்கிறா? ஆமா, உன் மாமா எங்க?
மாமா கூட குளிச்சிட்டு இருக்காரு.
இதே நான் கன்றாவி, ரெண்டு சேர்ந்து ஒரே ரூம்ல குளிக்குதுங்க.
கப்பல் லோடிங் எல்லாம் முடிஞ்சுதா? லோடிங் சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்துருங்க.
இருக்காரு இருக்காரு. ஒரு வாரமா ஆபீஸ் பக்கமே வரல. இப்படி பட்டைய கிட்டிய போட்டு பழத்தையும் தேங்காயும் கொடுத்தா ஏமாத்தணும். கந்தா கடம்பா கதிர்வேலா அறுபடை வீடு கொண்டு திருமுருகா.
ஏய் நிறுத்து. எங்க ஒரு வாரமா ஆபீஸ் பக்கமே காணோம்?
இல்லங்கய்யா, நம்ம ஆபீஸ் ஓஹோன்னு இருக்கணுங்கிறக்காக குடும்பத்தோட பழனி போய் நேர்த்தி கடை பண்ணிட்டு நடந்தே வர்றேன் சார்.
ஓ
இந்தாங்க பிரசாதம் சார்.
ஆஹா. ஏய் எந்திரி.
சார், என் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு ஒரு 5000 ரூபாய் லோன் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
என்ன யோ, ஏற்கனவே 2 பிள்ளைங்களுக்கு லோன் கொடுத்துருக்கேனையா?
சார், அது என் மூத்த பிள்ளை 2 சார். அது போக எனக்கு இன்னும் 3 இருக்கு, மொத்தம் 5 சார்.
ஆஹா. நீ வத வதன்னு பெத்துக்கிட்டே இருப்ப, மொத்த பேருக்கும் லோன் கொடுத்துட்டு இருந்தா இந்த கம்பெனினே ஆவறது.
சார், நீங்க 5000 ரூபாய் முழுசா தர வேணாம் சார். என்கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்கு, நீங்க ஒரு அமௌண்ட் கொடுங்க, சேர்த்து போட்டு நான் கட்டிட்டு போறேன்.
சாபாஷ், எவ்வளவு அமௌண்ட் வச்சிருக்கிற?
என்கிட்ட 55 ரூபா இருக்கு சார். இல்ல சார், அது போக 4945 ரூபா கொடுத்தீங்கன்னா இன்னைக்கே போய் கட்டிடுவேன் சார்.
55 ரூபாய் ஒரு அமௌண்ட், அதை வச்சுக்கிட்டு லோன் கேக்குற. போயா போயா வெளியா.
டேய் அறிவழக மேனேஜர் வந்துட்டாரா?
சார், சார் சார், அவன் ஜென்மத்துக்கு வரமாட்டான் சார்.
ஏன்?
அவன் புதுசா கல்யாணம் பண்ணல சார். அவன் பொண்டாட்டிக்கு அவனுக்கு ஏதோ மனசாகுமா, பசங்க வீட்டை விட்டு முடியாண்டா சார். நானும் அவன் உருப்படுறதுக்காக லட்டு லட்டு ஐடியாவா கொடுத்தேன் சார். ஒண்ணுமே செய்ய தெரியல, தப்பு தப்பா பண்றான். அதனால அவன் வேலைக்கு வருவாங்கிற எண்ணம் உங்க மனசுல இருந்தா அதை இன்னைக்கே எரேஸ் பண்ணிடுங்க.
ஏய், நீ எரேஸ் பண்ணுன்ற, அவர் என்ட்ரி ஆயிட்டு இருக்காரு. Good morning.
Good morning sir.
உட்கார் உட்கார் அறிவழகா. என்ன உனக்கும் ஒய்ஃபுக்கும் எது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கிறான்?
யார் இவன் சொன்னானா சார்?
ஆ
இவன் கிடக்குறான் சார், லூசு பையன். என் ஒய்ஃப் இருக்க கிராமத்து பொண்ணு தான் சார்.
ஆ ஆ அப்படியா?
4ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கு. ஆனா பயங்கரமான புத்திசாலி பொண்ணு சார். நான் ஏதாச்சும் ஒரு மேட்டர் சொன்னேன்னு வச்சுங்களேன், டக்குன்னு புரிஞ்சுக்க சார். நான் வந்து ஒரு 2 வருஷம் கழிச்சு வீடெல்லாம் கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் குழந்தை பெத்துக்கணும்னு சொன்னேன். சரின்னு சொல்லிடுச்சு சார். குழந்தைன்னு பெத்துக்கிட்டா ஒரே ஒரு குழந்தைன்னு சொன்னேன், அதுக்கு சரின்னு சொல்லிருச்சேன்
ஏன் பக்கத்தவெல்லாம் வதவதன்னு பெத்துக்கும் போது நீ ஏன் ஒரு குழந்தையோட நிறுத்திக்கிற?
அப்படி கேளுங்க சார்.
ஏய்
ஏன்?
சார். மனுஷனால ஒரு கட்டுப்பாடு வேணும் சார். இப்ப எக்கச்சக்கமா குழந்தை பெத்துட்டோம்னு வச்சுங்களேன், வீட்டுல நிம்மதி போயிடும். வீட்டுல நிம்மதி இல்லைன்னா ஆபீஸ்ல ஒழுங்கா வேலை பார்க்க முடியாது. அப்புறம் குடும்பத்துல செலவு அதிகமாயிருச்சுன்னு வச்சுங்களேன், இங்க ஆபீஸ்ல கை நீட்ட வேண்டியதா போயிடும் சார். அதனால ஒரே ஒரு குழந்தை பெத்துக்கிட்டோம்னா வீட்டுக்கு நல்லது, ஆபீஸுக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது.
அடாடாடாடா, எதிர்கால இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டா இருக்கிறேப்பா. மனுஷனா ஒரு பிரின்சிபல் இருக்கணும். உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, கதவு தாப்பாலாம் போட்டுக்கிட்டு ஜாக்கிரதையா வீட்டை பாத்துக்கணும். அம்மாடி, நாங்க கோயில் குளம்னு போறது சாமி கும்பிடுறதுக்காக மட்டும் இல்ல. கூடி சீக்கிரமே நீ எங்களுக்கு ஒரு பேரனும் பேத்தியும் பெத்து கொடுக்கணும். அதுக்கு வேண்டிக்கிறதுக்காக தான் போறோம், புரிஞ்சுதா?
அம்மாடி, நாங்க வாரத்துக்குள்ள முழுகாம இருக்கணும், வாந்தி எடுக்கணும். அடுத்த வருஷமே ஒரு பேரனை பெத்து கொடுத்து அவ என் மேல ஒண்ணுக்கு இருக்கணும். சரியா? அதை பார்த்து இந்த ராஜாம்பா பூரிப்படையணும்.
போதும், நீ வழியாத போய் ஆட்டோல ஏறு, போ போ.
ஏய், போடி வழியே. வீட்டுக்குள்ள வந்தா காலை உடைச்சு போடுவேன்.
ஜானகி, அங்க என்ன தகராறு?
வாயா பேசுற மான கெட்டவளே. என்னடி நீலி கண்ணீர் வடிக்கிற?
நிறுத்து நிறுத்து, ஏன் அவளை திட்டுற?
கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆகுது, ஒரு புள்ளைய பெத்து கொடுக்க வக்கு இல்ல. இதுல வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு சட்டம் பேசுறா சட்டம்.
அதானே, நீ எதுக்கு மாமியார் கிட்ட சட்டம் எல்லாம் பேசுற?
என்ன பாட்டி நீங்களே புரியாம பேசுறீங்க? குழந்தை எல்லாம் நான் என்ன பண்ணட்டும்? தினமும் அம்மாவும் பிள்ளையும் சேர்ந்து என்ன அடிச்சு சித்திரவதை பண்றாங்க. எங்கேயாவது போய் செத்துடலாமான்னு தோணுது.
சரி சரி, அழாதம்மா. ஏப்பா, நீயாவது உன் பொண்டாட்டி டாக்டர் கிட்ட கூட்டு போக கூடாதா?
நான் நினைச்சேன் டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போகணும்னு. எங்க அம்மா தான் வந்து.
என்ன அம்மா வாடா உள்ள. ஏய், வீட்டுக்குள்ள வந்தா மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்தி போடுவேன்.
ஐயா ஜானகி, ஐயா,
வாடா வாடானா.
இத பாரு, வீட்டுல பெரியவங்கன்னு இருந்தா குழந்தை இல்லைன்னா சத்தம் போடதான் செய்வாங்க. நீ பேசாம ஒண்ணு பண்ணு, உன் ஆத்தா அப்பா கிட்ட சொல்லி உன்னை ஒரு நல்ல டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் காட்ட சொல்லு. கல்யாணம் ஆன அடுத்த வருஷமே புள்ளைய பெத்துக்கணும், அதான் பொம்பளைக்கு அழகு. அம்மா ஈஸ்வரி, வரட்டா?
வர்றேம்மா, சொன்னது ஞாபகம் இருக்கட்டும்.